சரி, வெளியே போய் பேசலாமா?
ஆ சரி, ஓகேங்க.
சரி, வியாசா காலேஜ்ல. ஓகே, டிகிரி ஃபினிஷ் பண்ணிட்டீங்க.
முடிச்சிட்டோம்.
சரி, அடுத்து வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் போறதுக்காக ப்ரிப்பரேஷன்.
அடுத்தது எங்கள் வீட்டில் எல்லாரும் கவர்மெண்ட் ஜாப்ல தான் இருக்காங்க.
ஓகே,
அதான் நானும் கவர்மெண்ட் ஜாப் போகணும்னு ஒரு ஆசை.
சரி, ஓகேடா. ஸோ இப்போ இங்கே வந்து Viyan IAS அகாடமின்னு சொல்லி ரயில்வே ஃபீட்டர் ரோட்ல ஒரு இன்ஸ்டியூட் வந்து இருக்கு. அங்கதான் இப்போ நான் ட்ரைனராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நீங்கள் TNPSC preparation வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா இது வந்து ஒரு பெஸ்ட் டைம். இப்போதான் ரீசெண்டாக வந்து சார் அரியணை உனக்காக அப்படின்னு சொல்லி ஒரு பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு நமக்கு எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுமே டிஎன்பிஎஸ்சியில் இல்லை. பட் இருந்தாலுமே உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் அது கஷ்டம் தான். ஸோ ஒரு 1 இயர் அந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸாம் வரும்போது ஈஸியாக இருக்கும் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போவே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த பேட்ச்ல வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ TNPSC எக்ஸாம்ஸ்க்கான எல்லா டீட்டெயில்ஸையுமே வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டியூட்லேயே வந்து சொல்லுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட இப்போ லாக்டவுனுக்கு அப்புறம் 2 சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு குரூப் 2 சக்ஸஸ் வந்து அவர் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு அகாடமி அப்படின்னா வியானை வந்து சொல்லலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கான சிலபஸ் வந்து என்ன, எப்படி வந்து நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணணும், ஸோ மென்டாரிங் கைடு எல்லாமே வந்து எங்கே கொடுக்குறாங்க அப்படின்னா வியான்லேயே வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் உள்ள வந்து ஜாயின் பண்ணால் போதும். ஸோ உங்களோட காலேஜ் நேம் என்ன சொன்னீங்க?
Yes.
Vyasa. So okay, so next உங்களுக்கு வியான் அப்படின்றது கிடைக்குது. ஸோ கண்டிப்பா வந்து அடுத்து உங்களுக்கு வெற்றி தான். இப்போ உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும், நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரீயா? ஃப்ரீ தானே? அப்போ இன்ஸ்டியூட் வாங்க, நம்ம போய் அங்கே வச்சு நான் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் தர்றேன்.